ஏ இரு, கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். நாய்க்கு ரொம்ப அறிவுங்க. இந்த நாய்க்கு கூப்பிட்டா வானா வரும், போனால் போடும். இந்தாப்பா மாட்டிதாங்க. ஏய் சாப்பிடு, வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, சாப்பிடு. இந்தாடா வா, இந்தா பிஸ்கெட் வேணுமா சப்பாத்தி வேணுமா? ஆ வீடெல்லாம் தொடச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸு. வீடு எல்லாமே ஒரு ஆளுக்கே கிடந்தது. இத்தனை நேரம் ஆயிடுச்சு. காலையிலேருந்து அவருக்கு டீ வச்சு கொடுத்து அவர் பட்டறைக்கு தாட்டிட்டு போய் இன்றைக்கி எனக்கு லீவு. வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் விட்டுட்டு இப்போ தான் வேலை முடிஞ்சுது. சரி இது வேறு பொக்குன்னு படுத்துக்கிட்டே கிடந்தா, அதனால் சரி இதுக்கு சப்பாத்தி போடலன்னா சப்பாத்தி சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிட்டியா? இந்தாடா வா, இந்தா வா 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 வா, எடுத்து சாப்பிடு வா வா. சரி சப்பாத்தி தான் நைட் சுட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி காலையிலேருந்து எதுவும் செய்யலை. சிவன் மலைக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இத்தனை நேரம் ஆயிடுச்சுங்க. அவர் இன்றைக்கி செம்மலை முருகன் கோயிலில் லக்காபுரத்தில் அன்னதானம் போடுறாங்க. அப்புறம் அவர் அங்கே சாப்பிட்றேனாரா, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு எல்லாம் தொடச்சி எல்லாம் விட்டுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு சரி கொஞ்சம் காயிட்டு வெளியே வந்து பார்த்தா இது பொக்குன்னு படுத்துட்டு இருக்குது இது. சரி இதுக்கு ஒரு சப்பாத்தி பிச்சு போடுவோம், என்ன பண்ணுறது, நம்மளை நம்பி இருக்குது, என்ன பண்ணுறது. சாப்பிடு. இது அப்புறம் பழைய சாப்பாடு அந்த இதெல்லாம் வச்சு சாப்பிட்றது இல்லைங்க. வெறும் இது சப்பாத்தி இந்த மாதிரி வெரைட்டியாக கேட்குது. சப்பாத்தி, இட்லி, தோசை, பிஸ்கெட்டு இப்படி தான் கேட்குதுங்க. வெரைட்டியாக கேட்குது. இந்த சாப்பிடு. பாவமாக இருக்குது, எங்கேயோ இருந்து வந்த நாய் பாவம் பாவமாகவும் இருக்குது, என்ன பண்ணுறது. வாயில்லா ஜீவன் வேறு, மனுஷனுக்கே அறிவு இருக்கிறது இல்லை, என்ன பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணுறத பார்த்தா கோவம் தான் வருது, என்ன பண்ணுறது. நம்ம யார்ட்டையும் சொல்லவும் முடியாது. சொன்னோம்னா அந்த வீடியோ பார்த்துட்டு என்னடா நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிக்குவாங்க. எதுக்கு வம்பு. சரி நம்ம ஏதோ தப்போ பாவமோ ஏதோ செஞ்சுருந்தா, பாவம் புண்ணியம் செஞ்சுருந்தா இப்படின்னாச்சும் போகட்டேன்னு சப்பாத்தி பிச்சு போட்டுருக்கு. நீங்களே எந்த கோயிலுக்கு போகலையா என்னென்னு கமெண்ட் சொல்லுங்கள். நாங்கள் சிவன் மலைக்கு போகலான்ட்டு ஒரு நாலு மணியாட்டம் போனோம்னா வெயில் கொஞ்சம் அடிக்குது, மோடம் போட்டாட்டம் இருக்குது வெயில். ஒரு நாலு மணியாட்டம் போகலான்ட்டு இருக்கிறோம் சிவன் மலைக்கு. இந்த சாப்பிட்டுதாங்க. ஏய் சி இது சாப்பிடு சீக்கிரம், எறும்பு வந்துரு, சாப்பிடு. என்ன பண்ணுறது. ஏன்னா இன்னைக்கு கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. எல்லா கோயில் தைப்பூசம் வேறு, பௌர்ணமி எல்லாம் ஒன்றா வரதெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி போனால் அவ்வளோ நல்லது. பார்க்கலாங்க. அதாவது நாலு மணிக்கு போகலான்னு சொன்னார். இனி மேலே வரைக்கும் அது சலுப்பாக இருக்குது, என்னால் முடியலனாலும் போகாமல் தான் இருக்கும். போனால் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். பாய்.